Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம் இப்படி வாசிக்கிறோம். நீதியை அறிந்தவர்களே. முதலாவது இங்கு சொல்லப்படுகிறது நீதியை அறிந்தவர்களே. இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் அநீதியாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் ஒரு கூட்ட மக்கள் நீதியை அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் அந்த நீதியை அறிந்தவர்கள் என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உலக இரட்சகராக, உன்னதமான தெய்வமாக, தங்களுடைய தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் அநேகர் எப்படி இருக்கிறாங்கன்னா நீதியை அறிந்தவர்கள். அதுதான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே. பாருங்க, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே. அப்போ இங்க ரெண்டு காரியம் சொல்றாரு. ஒன்று, நீதியை அறிந்தவர்கள். இரண்டாவது பார்க்கிறோம், அவருடைய வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். நீதியை அறிந்த ஜனங்கள் இன்றைக்கு அநேகர் தேவனுக்கு என்ன செய்கிறது இல்லை, செவி கொடுக்கிறது இல்லை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, வேதத்தை தன் இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்கள் அநேகர் இருக்கிறார்கள். வேத வசனம் நன்றாக தெரியும், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு, அந்த சத்தத்துக்கு அவர்கள் செவி கொடுக்கிறது இல்லை. அப்ப இங்கு ஆண்டவர் அதை குறித்து தான் சொல்லுகிறார். அதை நீதி அறிந்த ஜனங்கள், வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களை எனக்கு என்ன செய்யுங்க, செவி கொடுங்கள். கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அப்போ தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கவனமாக கேட்க வேண்டிய காலத்துக்குள் இன்றைக்கு இருக்கிறோம். ஏனென்றால் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறது இல்லை. நிறைய பேர் அந்த நீதி அறிந்தாலும் அந்த நீதியின் வழிகளில் என்ன செய்கிறது இல்லை, நடக்கிறது இல்லை. அடுத்து பாருங்க, எனக்கு செவி கொடுங்கள். அடுத்து சொல்லாரு, மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும். பாருங்க, இந்த நீதியை அறிந்தவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, வேதத்தை தன்னுடைய இருதயத்தில் வைத்திருக்கிறாங்க பாருங்க, இவர்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை செவி கொடுங்கள் என்று சொல்றாங்க இல்லையா? ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம செவிகளை சாய்க்கும் போது மனிதரின், அதாவது மனுஷரின் நிந்தனைகளுக்கு, மனுஷன் நம்மளை நிந்திக்கிறான் இல்லையா, அந்த நிந்தனைகளுக்கு என்ன செய்யாங்க, பயப்படாமலும். மனிதர்கள் நம்மை நிந்திக்கும் போது, நீங்க சத்தியத்தில் நடந்தாலும் உங்களை நிந்திக்கிற பல மனிதர்கள் இருக்கலாம். ஆனால் அந்த மனிதர்களுக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். என்ன செய்யுங்க? அவர்கள் தூஷணங்களால், அவர்கள் உங்களை தூஷிக்கும் போது நீங்க என்ன செய்யக்கூடாதான், கலங்காமலும் இருக்க வேண்டும். ரெண்டு காரியம். ஒன்று, நிந்தனைக்கு பயப்பட வேண்டாம். அடுத்து அந்த தூஷணையான காரியங்கள் வரும்போது நீங்க என்ன செய்ய வேண்டாம், கலங்காமலும் இருங்கள் என்று இங்கே வேத வசனத்திலே நமக்கு சொல்லுகிறார். அப்போ ஏன் கலங்கக்கூடாது அப்படின்னா, நீங்க நீதியை அறிந்தவர்கள். அடுத்து ஆண்டவருடைய வசனத்தை உங்க இருதயத்தில் பதித்திருக்கிறவர்கள். நீங்க உங்களுடைய ஆண்டவருடைய வசனத்தை உங்க இருதயத்தில் வச்சிருந்தீங்கன்னா, இல்ல ஆண்டவருடைய சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்கிறீங்கன்னா, நீங்க மனுஷனுடைய நிந்தனைகளுக்கு என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தவர் சொல்லாரு, அவர்கள் தூஷணங்களால், அவர்கள் உங்களை தூஷணங்களால், அவர்கள் தூஷிக்கிறார்கள் இல்லையா, கேவலமாய் பேசுகிறார் பாருங்க, அதை நினைச்சு நம்ம நினைச்சக்கூடாது, கலங்கக்கூடாது. ஒன்று பாருங்க, மனிதர்கள் நிந்திக்கும் போது நம்ம பயந்து விடுகிறோம். இரண்டாவது பாருங்க, பல மனிதர்கள் தூஷிக்கும் போது நம்முடைய இருதயங்கள் என்ன செஞ்சிருது, கலங்கி போய் விடுகிறது. அப்ப ஆண்டவர் சொல்லாரு, கலங்காமல் இருங்கள் என்று சொல்லார். அப்ப இந்த வேத வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நீதியை அறிந்திருக்கீங்களா? யார் அந்த நீதிபரர்? சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய வேதத்தை உங்க இருதயத்துல சுமக்கிற கர்த்தருடைய பிள்ளையை கர்த்தருக்கு என்ன செய்யுங்க, செவி கொடுங்க. அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. செவி கொடுக்கும்போது மனுஷனுடைய நிந்தனைகளுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அடுத்து எந்தெந்த மனுஷர்கள் உங்களை தூஷிக்கிறார்களோ, உங்களை கேவலமாய் பேசுகிறார்களோ, அதை நினைத்து நீங்க என்ன செய்யாதுங்க, கலங்காதுங்க. ஏன் கலங்காதங்க என்று சொல்லி அடுத்தடுத்த வசனங்களிலே நீங்க வாசித்து பாருங்க. ஆண்டவர் அவர்களுக்கு ஏற்ற அந்த காரியங்களை அங்கே கொடுத்திருக்கிறார். தயவு செய்து கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு உங்களை பலவிதமான காரியங்களிலே கலங்க பண்ணுகிற ஜனங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, கலங்கக்கூடாது. பாருங்க, அதில் எட்டாவது வசனத்தை பாருங்க. பொட்டுப்பூச்சி அவர்கள் வஸ்திரங்களைப் போல அரித்து, பொட்டுப்பூச்சி அவர்களை வஸ்திரங்களைப் போல அரித்து. ஆமாம், அவங்களை கலங்க பண்ணுகிற ஜனங்களை பொட்டுப்பூச்சி என்ன செய்யும்? வஸ்திரங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கும் இல்லையா? அதே போல அந்த உங்களை கலங்க பண்ணுகிற அல்லது உங்களை கேவலமாய் நினைக்கிற மனிதர்களை அந்த பொட்டுப்பூச்சை போல கொஞ்சம் கொஞ்சமாய் அரித்து புழு அவர்களை ஆட்டு மயிரை போல தின்னும் என்று சொல்லியிருக்கிறது. பாருங்க, புழு. அடுத்ததாக ஆண்டவர் சொல்றாரு, அரித்து புழு அவர்களை ஆட்டு மயிரை போல தின்னும். என்னுடைய நீதியோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும், என்னுடைய ரட்சிப்பு தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால அவருடைய ரட்சிப்புக்காக அவருடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஒரு நீதியான காரியத்தை செய்கிறீர்கள் என்று சொன்னால், ஒருத்தர் உங்களுக்கு அநீதி செய்கிறார், பயப்படாதங்க, கலங்காதங்க. உங்களுடைய நீதி தலைமுறை தலைமுறையாக இருக்கும். வேதவசனம் சொல்லுகிறது, பொட்டுப்பூச்சி அவர்களை வஸ்திரத்தை போல அரித்து புழுக்கள் அவர்களை ஆட்டு மயிரை போல தின்னும். ஆமேன். தயவு செய்து இந்த வசனத்தின்படி இந்த வாழ்க்கையில கலக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வேண்டாம். கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணையாயிருக்கிறார். அவரே நீதியுள்ள நியாயாதிபதி, சர்வ வல்லமுள்ள தெய்வமே. யாராவது பல நிந்தனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தால், கலங்கி கொண்டிருந்தால் அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட்டு உங்களுடைய நீதி அவர்களுக்கு வெளிப்படுத்த பண்ணும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.